கரூர் சம்பவத்தில் தவெக அற்ப அரசியல் செய்வதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், RS பாரதியின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பான முழு விவரங்கள்.
கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்தவர்களை வைத்து TamilagaVettriKazhagam அரசியல் செய்வதாகவும் அதற்கு அதிமுகவும் பாஜகவும் துணை போவதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில கரூர் துயர சம்பவம் நடந்த உடனேயே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருந்ததாகவும் சம்பவம் தொடர்பாக உடனடியாகவே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை நடத்தி வருவதாகவும் அந்த அறிக்கையில RS Bharathi சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே மாதிரி கரூர் சம்பவம் உச்சநீதிமன்றத்துல விசாரணையில் இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது வெளிவரக்கூடிய உண்மைகள் அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு RS Bharathi சொல்லியிருக்காரு. அதாவது கரூர் சம்பவத்துல மகனை இழந்து பறிகொடுத்த பன்னீர்செல்வம் சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஆனா பன்னீர்செல்வம் மனைவியுடனும் மகனையும் பிரிந்து தனியாக வாழ்ந்து வருவதாகவும் அந்த பன்னீர்செல்வத்தை TamilagaVettriKazhagam பணம் கொடுத்து அணுகி சிபிஐ விசாரணைக்காக இப்போது மனு தாக்கல் செய்திருப்பதாக அந்த அறிக்கையில RS Bharathi சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே மாதிரி மனைவியை இழந்த செல்வராஜ் என்பவரை அதிமுகவினர் தனியாக அணுகி அவரை மனு தாக்கல் செய்வதற்கு நீதிமன்றத்தை நாடுவதற்கு அதிமுக உதவி செய்திருப்பதாகவும் இந்த உண்மைகள் எல்லாம் இப்போது தெரிய வருகிறது அப்படின்னு RS Bharathi அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி கரூர் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள்ல பலரை அரசியல் உள்நோக்கத்திற்காக முறைகேடாக பயன்படுத்துவதை அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் செய்வதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு RS Bharathi அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டியிருக்காரு. மேலும் RS Bharathi வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில குற்றவாளிகள், தவறு செய்தவர்கள், ஊழல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து தூய்மையாக்கும் வாஷிங் மிஷினான பாஜக பின்னால் ஏன் Vijay ஒளிந்து கொண்டுள்ளார் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இறந்தவர்களை வைத்து தங்களின் அரசியல் ஆதாயங்களை தீர்த்து கொள்ள எதிர்கட்சியினரும் புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினரும் முயற்சிப்பது அப்பட்டமாக தெரிகிறது. இது நீதிமன்றத்தை மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றும் அற்ப அரசியல் அப்படின்னு RS Bharathi அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.